இயேசுவின் வார்த்தை இன்று இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 1 சாமுவேலின் புத்தகம் 30வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான், சகல ஜனங்களும் அவன் மேல் கல்லெறிய வேண்டும் என்று தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டார்கள். அப்பொழுது தாவீது தன்னை தன் தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொண்டான். தாவீதினுடைய வாழ்க்கையில அவனுடைய சத்துருக்கள் அவனுடைய குடும்பத்தை அவனுக்கு உண்டானதை சிறைப்பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். தாவீது கூட இருந்தவர்கள் தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று பேசிக் கொள்ளுகிறார்கள். இந்த வார்த்தையை கேட்ட தாவீது உணர்ச்சி வசப்படாம, நிதானத்தை இழந்து போகாம, தடுமாறி போகாம அவன் தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். இன்றைக்கு உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் உங்கள் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய அடுத்த மூவ் எதுவா இருக்கும்? நீ என்னடா என் மேல கல் எறிகிறது, நான் அடிக்கிற முத கல்லு அப்படின்னு இருப்போம். தாவீது ஒரு யுத்த வீரன், கோலியாத்தை கூழாங்கல்லினாலே மேற்கொண்டவன். ஆனால் அவன் அவனோடு இருந்த ஜனங்களுக்கு முன்பாய், அவனோடு இருக்கிற ஜனங்களுக்கு நடுவே அந்த பிரச்சனை வந்த பொழுது அவர்களுடைய கோபத்துக்கு கோபமான வார்த்தையை வெளியிடாமல் பொறுமை காத்தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பெரும்பாலான பிரச்சனைகள் மாற வேண்டுமானால் நாம் பொறுமை காத்தால், அமைதியாய் இருந்தால் நம்முடைய பிரச்சனைகளை நாம் லகுவாக கையாண்டு நாம் வெற்றியை காண முடியும். ஒருவேளை தாவீது கோபப்பட்டு டென்ஷன் ஆகி கல்லெறிய முயன்றிருப்பானானால், தவறான வார்த்தைகளை தன்னை சுற்றி இருக்கிறவர்கள் நடுவிலே பேசி இருப்பானே ஆனால் ஒரு பெரிய வெற்றியை தாவீது தான் வாழ்க்கையில பார்த்திருக்க முடியாது. ஏன்னா மறுபடியும் அமலேக்கியர்களோடு யுத்தத்திற்கு போகும் பொழுது தாவீது இந்த 600 பேரை கூட்டி கொண்டு போனான். இந்த 600 பேர் கூட வந்தார்கள். கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டாலும் இந்த 600 பேர் தாவீதுக்கு உதவியாய் வந்தார்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில இருக்கிற உபத்திரவத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுமானால் உங்கள் குடும்ப உறவுக்குள் உங்களை சுற்றிலும் இருக்கிற நபர்களை தாக்கி பேசுகிற வார்த்தையை விட்டுவிட்டு நீங்கள் பணிந்து போவீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையின் பெரும்பாலான பிரச்சனைகளை தீர்த்து விடலாம். எடுத்த உடனே கோபப்பட்டு உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு வார்த்தை பேசுனா நீங்க ரெண்டு வார்த்தை பேசுனீங்கன்னா பிரச்சனை வளர்ந்து சமாதானம் கெட்டு ஒருமனம் கெட்டு போய் ஐக்கியம் கெட்டு போய் சத்துருவை வீழ்த்த முடியாமல் போய்விடும். பிரச்சனைக்கு நடுவுல நீங்கள் உங்களை சார்ந்தவர்களிடத்துல நல் உறவை வளர்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவியை குற்றம் சாட்டுவதோ, மனைவி கணவனை குற்றம் சாட்டுவதோ, பிள்ளைகள் பெற்றோர்களை குற்றம் சாட்டுவதோ விட்டுவிட்டு உறவை காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் பெரும்பாலான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்ளுவீர்கள். அன்பின் நல்ல ஆண்டவரே, எங்களை சுற்றிலும் இருக்கிற, எங்கள் குடும்பத்திற்குள் இருக்கிற உறவுகளை நாங்கள் காத்து கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.